Dharmasthala விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரி மொஹந்தியின் அதிரடி நடவடிக்கையால் வழக்கில் பல திருப்பங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதற்கு முந்தைய வீடியோவில் நான் கூறியது போல் விரைவில் Dharmasthala கிராம பஞ்சாயத்து தலைவர் கேசவ் கவுடா மற்றும் தற்போதைய துணைத் தலைவர் சீனிவாசராவ் இருவரும் விசாரிக்கப்பட இருக்கின்றனர். இவர்கள் இருவருக்கும் தெரியாமல் அந்த கிராமத்தில் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்று துவக்கத்தில் இருந்தே அனைத்து சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் சுஜாதா பட்டின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் உள்பட பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். துணைத் தலைவர் சீனிவாசராவ் அளித்திருந்த பேட்டியில், நேத்ராவதி நதிக்கு வருபவர்கள் கவலையில் தற்கொலை செய்து கொள்கின்றனர் அல்லது இங்கு வரும் மாணவிகள் வழுக்கி ஆற்றில் விழுந்து விடுகின்றனர். அவர்களது உடலை நாங்கள் வனப்பகுதியில் புதைத்து விடுகிறோம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு ஆதாரம் இருக்கிறது என்றும் கூறியிருந்தார். அப்போதே இவரை கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று குரல்கள் எழுந்தன. இந்த நிலையில் Dharmasthala வளாகத்தில் நடந்ததாக கூறப்படும் பெண்கள் கொலை தொடர்பாக விசாரித்து வரும் சிறப்பு புலனாய்வு குழு விரைவில் Dharmasthala கிராம பஞ்சாயத்து தலைவர் கேசவ் கவுடா மற்றும் தற்போதைய துணைத் தலைவர் சீனிவாசராவ் ஆகியோருக்கும் சம்மன் அனுப்ப உள்ளது. ஆய்வுப் பணிகள் கிளைமேக்ஸை நெருங்கும் நிலையில் விசாரணை செய்வதற்காக ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு சில பஞ்சாயத்து கோப்புகளை சேகரித்து வைத்துள்ளது. வாக்குமூலம் அளித்திருக்கும் பீமா காட்டியிருந்த சில இடங்களில் கடந்த ஆண்டுகளில் இயற்கைக்கு மாறாக இறந்தவர்களை யாரும் உரிமை கோரவில்லை. அப்படி உரிமை கோரப்படாத உடல்கள் நேத்ராவதி நதி அருகே புதைக்கப்பட்டதாக ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் சீனிவாசராவ் கூறியிருந்தார். அதாவது பீமா கூறியதற்கு மாறாக திசையை திருப்பும் நோக்கத்தில் அவ்வாறு சீனிவாசராவ் தெரிவித்திருந்தார். புகார்தாரர் பீமா அடையாளம் காட்டியிருந்த 15 இடங்களில் 13 தற்போது சிறப்பு புலனாய்வு குழு ஆய்வு மேற்கொண்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் சிறப்பு புலனாய்வு குழு எலும்புகளை கண்டறிந்துள்ளது. இதை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. குழுவில் உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், பஞ்சாயத்து நிர்வாகிகளின் ஊடக அறிக்கைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். மேலும் அவர்கள் விரைவில் விசாரணைக்காக அழைக்கப்படுவார்கள். விசாரணையின் ஒரு பகுதியாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை பதிவு செய்யும் என்று தெளிவாக கூறியுள்ளார். 2006ஆம் ஆண்டு Dharmasthala கிராம பஞ்சாயத்துக்கு அரசு அனுமதித்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்று சீனிவாசராவ் தெரிவித்திருந்தார். பின்னர் நேத்ராவதி வனப்பகுதியில் புதைத்ததாகவும் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருந்தார். தற்போது ஆய்வு நடந்து வரும் தளங்களில் எந்த உடல்களையும் சாதாரணமாக அடக்கம் செய்ய முடியாது.
அந்தளவிற்கு அந்த பகுதி வனத்தின் கீழ் வருகிறது என்று சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அதிர்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். இவை பல கேள்விகளையும் எழுப்புகின்றன. மறுபுறம் சிவன் கோயில் இருந்தபோதிலும் 2006ஆம் ஆண்டு வரை அடக்கம் செய்வதற்கென்று எப்படி இடமில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறது. சிவன் கோயில்களுக்கு அருகில் மயானம் இருக்கும் என்று கோயில் அருகே இருப்பவர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். மேலும் தட்சிண கன்னடத்தில் உள்ள புத்தூர் தாலுகாவில் மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு முன்பு பொது மயானம் இருக்கிறது. ஏன் அங்கு பிணங்களை புதைக்கவில்லை என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. Dharmasthala கூட்டு புதைகுழி வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழு பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தகவல் கசிவதை தடுக்க ஆய்வின் மூன்றாவது நாளில் தோண்டும் தளங்களை மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் பிரணாப் மொஹந்தி உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மொஹந்தி இந்த வழக்கை மருத்துவ ரீதியாக விசாரித்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மொஹந்தி தனது குழுவில் இருந்தே தகவல் கசிவு ஏற்படலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் அடிக்கடி தனது திட்டங்களை மாற்றியுள்ளார். முதலில் தொழிலாளர்களில் பலரை உள்ளூர் மக்களுடன் எந்த தொடர்பும் இல்லாத வெளிமாநிலத்தைச் சேர்ந்த நபர்களாக தேர்வு செய்துள்ளார். பல முக்கிய தகவல்கள் கசிவது முறியடிக்கப்பட்டுள்ளது. இது குழுவிற்கு உதவியதாக கூறப்படுகிறது. எலும்புக்கூடுகளை தோண்டி எடுக்கும் பணி முடியும் வரை மொஹந்தி இந்த தந்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்களில் நடத்திய சோதனையில் எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்ததை சிறப்பு புலனாய்வு குழு உறுதிப்படுத்தியுள்ளது. லக்ஷ்மி என்ற பெயர் கொண்ட ஒரு ஆதார் அட்டை, ஒரு ஆணின் பெயரில் ஒரு பான் கார்டு, ஒரு சிவப்பு நிற கிழிந்த ரவிக்கை மற்றும் முதல் தளத்தில் ஒரு பை ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆறாவது நாள் அகழ்வாராய்ச்சியில் ஒரு மனித மண்டை ஓடு மற்றும் 50க்கும் மேற்பட்ட எலும்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஜூலை 3ஆம் தேதி Dharmasthala காவல் நிலையத்தில் புகார் அளித்தவர் உடல்களை அடக்கம் செய்ய வற்புறுத்தியதாக கூறி புகார் அளித்தார் என்பது நினைவிருக்கலாம். ஜூலை 4ஆம் தேதி FIR பதிவு செய்யப்பட்டது. அவரது வழக்கறிஞரின் சட்டப்பூர்வ வேண்டுகோளை தொடர்ந்து அரசாங்கம் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. Dharmasthala கோவில் நிறுவனத்தில் 1995 முதல் 2014 வரை பல்வேறு துறைகளில் துப்புரவு பணியாளராக பணியாற்றிய புகார்தாரர் பீமா தனது வாக்குமூலத்தில் பல முக்கிய புள்ளிகளின் பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அவரை பொறுத்தவரை இறந்தவர்களில் பலர் உரிமை கோரப்படாதவர்கள் அல்லது அடையாளம் காணப்படாத நபர்கள் அல்ல, மாறாக புனிதம் என்ற பெயரில் கடுமையான குற்றங்களுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. 10வது தளத்தில் முழு பிணம் கிடைத்துள்ளது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பும் ஒரு பிணத்தை புதைத்துள்ளனர். அந்த பிணமும் அழுகிய நிலையில் இருந்துள்ளது. குறைந்தது 140க்கும் மேற்பட்ட உடல்கள் உப்பு சேர்க்கப்பட்டு மணிப்பாலில் உள்ள KMC ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதை வைத்து பார்க்கும்போது தற்போது வரைக்கும் இந்த குற்றம் நடந்து கொண்டுதான் இருக்கிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் அனாதை பிணம் என்றால் ஒன்றுதானே கிடைக்கும், அது எப்படி ஒரே குழியில் பல பிணங்கள் இருக்க முடியும் என்ற கேள்வியையும் ஏற்படுத்துகிறது. இரண்டாவது சாட்சியம் அளித்திருக்கும் ஜெயந்தின் புகாரும் தற்போது சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தி உள்ளன. ஒரு சிறுமியை எந்தவித விசாரணையும் போஸ்ட்மார்டமும் செய்யாமல் புதைத்ததாகவும் அதை தான் நேரில் பார்த்ததாகவும் ஜெயந்த் சிறப்பு புலனாய்வு குழுவில் தெரிவித்திருந்தார். இவர் ஒரு சமூக ஆர்வலர். இவர் கூறியிருந்த சாட்சியத்தில் ஆட்டோ ஓட்டுநர் உட்பட 4 சாட்சிகள் இருக்கிறார்கள் என்று தெரிவித்திருந்தார். காவல்துறை சிறுமியின் மரணம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய தவறிவிட்டது. மேலும் சட்ட நெறிமுறைகளை பின்பற்றாமல் Dharmasthala கிராமத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் இப்போது மேலும் விசாரணைக்காக சிறப்பு புலனாய்வு குழுவின் அதிகார வரம்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த வழக்கின் போக்கு எந்தளவிற்கு மாறப்போகிறது என்பது சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவர் மொஹந்தியின் கையில்தான் உள்ளது. உண்மை ஆழமானது, ஆனால் விரைவில் வெளியே வரும் என்ற நம்பிக்கை தற்போது ஏற்பட்டுள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.